ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ப்ரீத்தி பேசுகிறேன், Snegithigal Pattalamலேருந்து. ஒரு இமேஜ் இதில் நீங்கள் பார்த்துட்ருக்க வீடியோவில் தெரியுது. அது என்ன? எலிஃபேண்ட், யானை. ஸோ எலிஃபேண்ட் அப்படின்னு நினச்சா நம்ம என்னெல்லாம் திங்க் பண்ணலாம்? எலிஃபேண்ட் எப்படி ரியாக்ட் பண்ணும்? ரொம்ப கம்பீரமான உடம்பு, பாசமான உள்ளம், அப்புறம் வேறு என்ன? எலிஃபேண்ட்டுக்கு இல்லாத பலமே, பலம்ன்றது ரொம்ப நிறைய, உலகத்திலேயே ரொம்ப பலம் படைச்ச மிருகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது எலிஃபேண்ட்டு தான். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம். எலிஃபேண்ட் கிட்ட ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது. அது பாசம் வச்சா ரொம்ப பாசம் வைக்கும். எல்லாருக்கும் பா முதலாளிக்கிட்ட ரொம்ப உண்மையாக இருக்கும். அதே சமயம் யானைக்கு அதோட பலம் தெரியாது. ஸோ இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது. ஆனால் கோவம் வந்துச்சு, ஒருத்தவங்க மேலே கோவப்பட்டுச்சுன்னா வச்சு செய்யும். அது யாராக இருந்தாலும் சரி, மறக்காது. ஒரு விஷயம் ஒருத்தவங்க அந்த யானைக்கு வந்து கெட்டது செஞ்சிட்டாங்க, ஒரு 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 ஜீவன் யாரோ ஒருத்தவங்க அந்த யானைக்கு வந்து அவங்க லைஃப்பில் அது அந்த யானைக்கு கெடுதல் செஞ்சிட்டாங்கன்னா அது லைஃப்பில் மறக்கவே மறக்காது. அது ஞாபகம் வச்சுட்டு இருக்கு. ஒரு நாள் அதுக்குன்னு டைம் வரும்போது அதை ரிப்ளை பண்ணிடும், செஞ்சிடும். ஸோ யானைக்கிட்ட நிறைய குவாலிட்டிஸ் இருக்குது, எல்லாமே குட் குவாலிட்டிஸ் தான். ஸோ அதுக்கிட்ட அந்த எலிஃபேண்ட் அப்படின்னா ஈக்குவல் டு அ உமன் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது நம்மளை பார்த்தா நம்ம கம்பீரமாக இருக்கணும். நமக்குள்ள நிறைய சாஃப்ட் கார்னர்ஸ் இருக்குது. நம்ம ரொம்ப எல்லார் மேலேயும் பாசமாக வச்சுருப்போம், உண்மையான பாசத்தோடு இருப்போம். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை யாருன்னா ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டாங்கன்னா பொறுமையாக விட்டு கொடுத்து போயிடுவோம். பட் நமக்குன்னு சான்ஸ் கிடைக்கும் போது அதை நம்ம வச்சு செய்வோம். இன்னொரு விஷயம், ஒரு கம்பேரிட்டிவ் இருக்குது எலிஃபண்ட்டுக்கும் விமனுக்கும். என்னன்னு பார்க்குறீங்களா? எலிஃபண்ட் என்னதான் கம்பீரமாக செமையாக இருந்தாலும் பாகன்கிட்ட வந்தோடனே காலில் சங்கிலி கட்டிடுவாங்க. அதே மாதிரி தான் ஒரு ஒரு பெண்ணும். என்னதான் நம்ம அழகாக கம்பீரமாக ரொம்ப சுதந்திரமாக இருந்தாலும் கல்யாணம்னு ஒரு விஷயத்த நமக்கு நாம்பளே கொண்டு போயிடுவோம். இது தப்புன்னு சொல்ல வரல. எல்லா கணவர்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க.
நாம் நம்மளோட சுதந்திரத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கணும். ஃபஸ்ட் பாகன் வந்து எலிஃபெண்ட்டுக்கு, அதான் யானைக்கு வந்து காலில் சங்கிலி கட்டியிருப்பாங்க. ஸோ யானைக்கு தெரியாது அந்த சங்கிலி ஒரு சின்ன விஷயம்னு. ஆனால் யானையோட மைண்டில் நம்ம கால் கட்டியிருக்கு, நம்மளால் நகர முடியாது, அது மட்டும்தான் யானைக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி தான் நமக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்துடும், நாம் எந்த ஒரு முயற்சியுமே எடுக்க மாட்டோம். அது முயற்சி எடுக்க ட்ரை பண்ணுவோம், ஒரு வாட்டிக்கு வேண்டான்வாங்க, ரெண்டு வாட்டி வேணான்வாங்க, மூணாவது வாட்டி நம்மளை ட்ரை பண்ணுன்னு சொல்லுவாங்க கண்டிப்பாக. ஆனால் அந்த சுதந்திரத்தை நம்ம கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணணும். ஸோ இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஒவ்வொரு பெண்ணுக்கும் யானை பலம் இருக்குது, அதோட பாகன் கணவர் தான். அந்த பாகனை நம்ம வந்து கரெக்டாக நம்மளை வந்து கைட் பண்ணுறாங்க அப்படின்றப்போ நம்ம சைலண்ட்டாக இருக்கணும். நமக்கு பலம் இருக்குது அப்படின்றதுனால ரொம்ப ஓவர் எக்ஸைட்டடாகவும் பண்ணக்கூடாது. நமக்கு எவ்வளோ பலம் இருக்குது, எங்கே போனாலும் ஏன்னா ஒரு இடத்துக்கு திரும்பி வரும், கரெக்டுங்களா? ஸோ நம்ம யானையாக இருந்தாலும் நம்மளோட பலம் ஒரு சின்ன விஷயத்தில் தான் இருக்குது. ஆனால் அந்த சின்ன விஷயம்ன்றது வந்து சங்கிலி, அதை நம்ம கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணோன்னா நம்மளை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. Okay, so utilise your independence. நன்றி.